ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம்னா குன்றத்தூரில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இதான் அந்த வீடு. ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் கொண்ட வீடு தாங்க. ஒரு அரை கிரவுண்ட் லேண்டில் உங்களுக்கு ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க இந்த வீடு. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணுக்கு பதினாறுன்ற சைஸில் கார் பார்க்கிங்கு. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபால் சீலிங் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ஒரு பிரம்மாண்டமான இருக்குது. இது ஈஸ்ட்டில் ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு முப்பது அடி இருக்கிற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இது வந்து மெயின் கேட்டு. மெயின் கேட்டுக்கு உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறது சூப்பராக இருக்குது. இங்கே ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ, இங்கேயும் ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சம் காத்தோட்டம் சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சேம்பரு, இது வந்து சம்புங்க. அந்த சைடில் செப்டி டேங்க் இருக்குது. ஸோ ஈஸ்ட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட்டாக காம்பினேஷனாக இருக்குங்க. மெயின் டோரு மெயின் டோர் வந்து இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலைங்க. கொஞ்சம் கொஞ்சம் இதில் வந்து ஒர்க் பெண்டிங் இருக்குங்க. ஏன்னா இது ரெடி டு ஆக்குப்பையில் ஃபுல்லாக வந்துச்சுன்னா சீக்கிரம் புக் ஆகிடுங்க. இப்போயே வந்து நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ஒரு பங்களா டைப்பில் இருக்குங்க இந்த வீடு. பார்க்குறதுக்கே ஒரு எலிகண்ட் லுக்கில் பக்காவாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹால். ஹால்லேருந்து கிச்சன் பார்க்குறோம். கிச்சன் பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் கிச்சனுங்க. கிச்சன் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கும் பாருங்கள். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இதோட வீடியோ நைட் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ டேயில் வீடியோ போடுறேங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரானைட்டு, அதில் ஸ்பீல் ப்ரூஃபோட பக்காவாக வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நாலு பேர் நின்று வேலை செய்யலாம். ஒரு கல்யாணத்துக்கே கூட நீங்கள் சமைக்கலாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து சிங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு எலிகண்ட் டிசைனில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிச்சன் தாங்க பார்த்துட்ருக்கோம். பார்க்கறதுக்கே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. எனக்கே இந்த வீடு ரொம்ப எனக்கே இந்த வீடு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு எல்லாமே அல்டிமேட்டு. ஏதோ ஒரு குறை இருக்குன்னு வாங்களே, இது குறையே கிடையாதுங்க, எல்லாம் நிறைவு தான். இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாங்க, அதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இங்கே சின்ன சின்ன விஷயமும் வந்து ரசித்து பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே சோஃபா வச்சுக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலுக்கு பதினாலுன்ற சைஸில் ஹாலோட சைஸ் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் வந்து நல்ல ஒரு ஹார்ட் டோரில் ஹார்ட் வுட்டில் உங்களுக்கு டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஒரு பெட்ரூம்ங்க. பெட்ரூமில் நல்ல ஒரு பெரிய ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ கொடுத்துருக்கோம். அதுவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினாலுன்ற சைஸில் இந்த பெட்ரூமு. ப்ளஸ் இங்கே ஒரு பெயிண்டிங் வந்து அழகாக இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நைட் லேம்ப்பு அதுவுமே சூப்பராக பண்ணியிருக்கோம். ஒரு ஃப்ரெஞ்ச் டைப்பில் இந்த வந்து இந்த பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இது வந்து ரெஸ்ட் ரூம்ங்க. ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க பார்க்குறோம். பார்க்கறதுக்கே ஒரு செம அல்டிமேட்டாக அல்டிமேட்டாக இருக்குங்க இந்த பெட்ரூமும். ஹாலும் வந்து நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. வாங்க இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இது வந்து செகண்ட் பெட்ரூம்ங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமாக தான் இருக்குது. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. இதில் வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் டைப்பில் உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. லேம்ப்பு, நைட் லேம்ப்லாம் வந்து பக்காவாக செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேருந்து உங்களுக்கு ஒரு செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. இங்கே இங்கே போனீங்கன்னா இங்கே வாஷிங் மிஷின்லாம் வச்சுக்கலாம், அதுக்கு ப்ரொவிஷன் இருக்குங்க. ஸோ ஒரு அல்டிமேட்டான ஒரு கிளாஸான ஒரு வீடுனா இதாங்க. ஸோ இது ஒரு ரெஸ்ட் ரூம்ங்க. இந்த ரெஸ்ட் ரூமுக்கும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து அழகாக ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு செம அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வீடு. நம்ம போடுற வீடு எல்லாமே அழகழகாக இருக்கும். ஸோ கஸ்டமராக இருக்கு உங்களுக்காக தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ உடனே வந்து இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். லாஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான சப்போர்ட் கொடுத்தீங்க. அந்த சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடு நம்ம சேனல் மூலியமாக அமையிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank thank you friends. இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் கொஞ்சம் உங்கள் வீட்டு பிள்ளையார் நினச்சி நம்ம சேனலை கொஞ்சம் வீடியோவை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.